வட இந்தியாவை விட தென்னிந்திய மாநிலங்கள் தான் இந்தியா கூட்டணிக்கு வலுவா இருக்கு.
ம். ம்.
தெற்கு மாநிலங்கள்ல மோடிக்கு கடுமையான எதிர்ப்பு.
ம்.
விவேகானந்தர் போ விவேகானந்தர் இந்து மதத்தை கடைசியை எதிர்க்கிறார். இருநூறுக்கு மேல தாண்டாதுன்னு ஆர்எஸ்எஸ் முடிவு பண்ணிட்டான்.
ம்.
இப்படியாவது அவன் மீண்டும் நாற்காலி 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 பைத்தியம் ஆயிட்டார். பிஜேபி வந்தால்தான் உங்க நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள், இல்லைன்னா இது ஒரு இந்து நாடு ஒரு முஸ்லீம் நாடா மாறிடும்,
ம். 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 ம்.
ராமர் கோயில் இடிக்கப்படும்.
Nam Tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்து இருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான தமிழா தமிழா பாண்டியன் அண்ணன் வந்திருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நான் இன்னைக்கு அதாவது வந்து நாளைய நடக்கக்கூடிய அந்த இந்தியா கூட்டணி கூட்டத்துல வந்து நம்ம தமிழக முதலமைச்சரும் டி ஆர் பாலும் கலந்துருந்ததா வந்து செய்திகள் பலமா அடிபட்டது. திடீர்னு முதலமைச்சருடைய பயணம் ரத்துக்கான காரணங்கள் பல்வேறு அரசியல் காரணங்களாக பேசப்படுகிறது, பேசும் பொருளா மாறி இருக்கு. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, இப்போ மோடியுடைய தியானம்
ம்.
ரெண்டு காரணம்.
ம்.
ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்னாம் தேதி தேர்ந்தெடுக்க போகிறார்கள் வெஸ்ட் பெங்காலில்.
ம். ம்.
அப்போ விவேகானந்தர் ஒரு வங்காளி.
ம்.
இந்த வங்காளியினுடைய இடத்தில் தியானம் பண்ணுவதால்
ம்.
மேற்கு வங்கத்தில் வங்காளிகள் தனக்கு ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை
ம். ம். தேர்ந்தெடுத்து தருவாங்க அப்படின்னு.
நம்புறாரு. ஒன்று.
ம்.
இரண்டாவது, நீங்க வட இந்தியாவை விட தென்னிந்திய மாநிலங்கள் தான் இந்தியா கூட்டணிக்கு வலுவா இருக்கு.
ம். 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 ஆமா.
அதாவது தமிழ்நாடு, கேரளா, தெலுங்கானா, கர்நாடகா, ஆந்திரா,
கேரளா, தெலுங்கானா, ஆந்திரா, ஆந்திரா, பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரி,
பாண்டிச்சேரி, ஒரிசா, மகாராஷ்டிரா.
ம். மகாராஷ்டிரா.
இந்தியாவினுடைய அதாவது தெற்கு மாநிலங்கள்.
ம். மாநிலம்.
இப்போ தெற்கு மாநிலங்கள்ல மோடிக்கு கடுமையான எதிர்ப்பு, இந்தியா கூட்டணிக்கு கடுமையான ஆதரவு.
ம். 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 ஆதரவு.
அப்போ இதை உடைச்சு தன் பக்கம் திருப்பினால் மட்டும்தான் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வராமல் தடுக்க முடியும்.
ம். ம். ம்.
இதற்காக அவர் தேர்ந்தெடுத்த இடம்தான் கன்னியாகுமரி.
கன்னியாகுமரி. ம்.
கன்னியாகுமரியில் இந்துத்துவா வாக்குகள், இந்துத்துவா ஆதரவு என்பதை
ம். ம். ம்.
நோக்கமாக கொண்டுதான் இப்போ அவர் அங்க தியானம் ஆரம்பிச்சிருக்கார். ஆனால் தமிழருடைய வாக்கு கேள்விக்குறி.
ம். ம். கேள்வி.
ஏன்னா அருகிலே இருக்கு திருவள்ளுவருடைய சிலை, அதை திரும்பி கூட பார்க்கல.
ம். சிலை. ஆமா. ஓகே. ம்.
அவருக்கு எது எது தேவை?
ம்.
விவேகானந்தரும் இந்து மதமும் தான் தேவை.
தேவை. திருவள்ளுவரை திரும்பி கூட பார்க்கல.
ஆ
சும்மா வாய்க்க அதான் என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் அரசியலுக்கு மட்டும் திருவள்ளுவருடைய குரல் சொல்லுவார்.
வாயிலே வடை சுடுவது, நான் திருக்குறள் படிக்கிறேன், வணக்கம் தமிழர்களே, இப்படி எல்லாம் பேசுவது.
ம். ம்.
ஆனா விவேகானந்தருக்கு முந்தி பல ஆயிரம் ஆண்டுகள் முன்பு தோன்றியவர் திருவள்ளுவர்.
ம். ம்.
இவர் உண்மையாவே இவர் தியானம் பண்ணணும்னா, இவர் அறிவுரை கேட்கணும்னா திருவள்ளுவர் தான் போயிருக்கணும்.
ம். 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 ம்.
விவேகானந்தர் போ விவேகானந்தர் இந்து மதத்தை கடைசியை எதுக்கிறார், இந்து மதத்தை எதுக்கிறார்.
ம். கடைசியா எதிர்க்கிறாரு. ம்.
ஏன்னா இந்து மதம் அவருக்கு அதிகமான அழுத்தம் கொடுக்குது.
ம்.
அழுத்தம் கொடுத்த பிறகு அவர் அவர் கடைசியா என்ன நினைக்கிறாருன்னா, விவேகானந்தை விவேகானந்தரை படித்தவர்களுக்கு தெரியும், இந்து மதத்தினுடைய அழுத்தம் நான் ஏற்றுக்கொள்ள முடியாது, சனாதனத்தை நான் எதிர்க்கிறேங்கிறார்.
ம். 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 ம்.
இந்து மதம் நீங்க ஜாதியாக பிரிக்கிறத, மனித மனிதர்களை ஜாதியாக பிரிப்பதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது பதிவு பண்றார் விவேகானந்தர்.
ம். ஏற்றுக்கொள்ள. ம். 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 ம்.
ஆனா இன்னைக்கு வரைக்கும் மோடி கும்பல் என்ன பண்ணுது?
ம்.
சாதி சனாதனம் ஆ இதுதான்.
கைப்பிடித்து அதுதான் கையில எடுக்கிறாங்க ஆயுதமா.
நீங்க இவரு இவர் ஆங்கி நீங்க சிகாகோ மாநாட்டுக்கு போறாரு விவேகானந்தர்.
ம். ம்.
சங்கிகளுக்கு நான் சொல்றேன், சங்கி பயிர்களுக்கு நான் சொல்றேன், அங்க பணம் கொடுத்து அனுப்பியவர் யாருன்னா ராமநாதபுரம் மகாராஜா.
ம். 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 மகாராஜா.
வேற எந்த இந்து தலைவரோ இந்து பண்ணையார்களோ இந்து சாமியார்களோ அல்ல.
ம்.
இந்த சிக்காகோ ஆன்மீக மாநாட்டில் கலந்துக்கணும்னு தன்னுடைய விருப்பத்தை யார்கிட்ட சொன்ன? ராமநாதபுரம் மகாராஜா.
ம்.
யார் அவன்? தமிழ.
ம்.
ராமநாதபுரம் மகாராஜா சேது மன்னன் தமிழ, பச்சை தமிழன் தான்.
ம். ம். ம்.
இந்த விவேகானந்தர் எங்க அனுப்புறாரு?
சிகாகோக்கு.
சிக்காகோ. அங்க போய் ஆங்கிலேயர்கள் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் இப்படி பேசும்போது சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ்ங்கிறாரு.
ம். ம். ம்.
அவ்வளவு பேர் எந்திரிச்சு கை தட்டுறான் தட்டுறான் தட்டிட்டே இருக்கான்.
ம்.
ஏன், என்ன காரணம்? இப்படி ஒரு மொழியை விவேகானந்தர் தன்னுடைய இலக்கியத்துல பதிவு பண்றார்.
ம். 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 ம்.
இப்படி சொன்னவர் இந்து மதத்தினுடைய சாதி வேறுபாட்டை உடைக்கிறார்.
ம். ம். ம்.
சிக்காகோ மாநாட்டில் சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ், சகோதரர்களே சகோதரிகளே, மேல் ஜாதி சகோதரர்களும் சகோதரிகளும் சொன்னாரு இல்ல, இந்து சகோதரிகளே சகோதரிகளா சொன்னாரு இல்ல, இந்து சகோதரர்களே சகோதரி எப்படியுமே சொல்ல, ஒட்டுமொத்தமா உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே அதால் சொன்னார்.
ம். உடைக்கிறார். ம். ம். சகோதரர்கள். ம்.
இதுதான் இப்போ இந்து மதத்தை விட்டு அவர் கடைசி நேரத்துல இந்து மத தத்துவங்களோடு சண்டை போடுறாரு, வேறுபாடு பண்ணி இந்து மத தத்துவங்களை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார்.
மறுத்தக்கூடிய அந்த இடத்துல வந்து இவர் தியானம் நிக்கிறது வந்து சரியா?
ஆஹ் பக்கத்திலே திருவள்ளுவர் இருக்கார், ஐயன் திருவள்ளுவர்.
ம்.
அத வந்து ஆலோசனை கேட்கல.
ம்.
ஆ, நீங்க ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறள் இருக்கு, மோடிக்கு தேவையான அத்தனை குறள் அங்க இருக்கு.
ம். ம்.
இப்போ மோடியை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது தமிழ்நாடு அரசு தனக்கு ஆதரவு கொடுக்குமா, தமிழர்கள் ஆதரவு கொடுப்பாங்களா?
ம். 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 ம்.
ஏன்னா முப்பது காங்கிரஸை தவிர்த்துட்டு பார்த்தா, கம்யூனிஸ்டுகளை தவிர்த்துட்டு பார்த்தா ஆஹ் வெற்றி பெற்றால் முப்பது பேர் மோடிக்கு ஆதரவு கொடுத்தா அவரு அப்ப அதிகாரத்தில் அமர முடியும்.
ம். ம். முப்பது பேர் இருக்காங்க. ம். ம். ம்.
அடுத்து நீங்க ஆந்திரா, தெலுங்கானா இங்கு வெற்றி பெறக்கூடியவர்கள் தனக்கு ஆதரவு கொடுப்பாங்களா?
ம். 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 ம்.
நவீன் பட்நாயக், அத நவீன் பட்நாயக்குடைய உடல்நிலை நீங்க சந்தேகத்துக்கிடமா இருக்கு.
ம். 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 சீரழிவு. ம்.
ஆனால் பிஜேபி வந்தால் நாங்க அதை ஆ அவர் சொல்லிட்டாரு, எனக்கு எனக்கு நல்லா இருக்கியா, நீ போன் போட்டு கேட்டாலும் நான் சொல்லிட்டு போக போறேன்.
ம். விசாரணை கமிஷன் போடுவோம்னு சொல்லியிருக்காங்க. ம். ம். அதுலயே அரசியல் பாக்குறாரு.
அப்போ ஆ அப்போ நவீன் பட்நாயக்கினுடைய ஆதரவு கிடைக்குமா?
ம். ம்.
அதே போல மகாராஷ்டிராவோட ஆதரவு கிடைக்குமா?
ம்.
எல்லாமே எதிர்ப்பு தான் கிடைக்கும்.
ம்.
தெலுங்கானாவோட ஆதரவு கிடைக்காது, ஆந்திராவோட ஆதரவு கிடைக்காது.
ம். ம்.
தமிழ்நாட்டுல இந்த மூணு ஆதரவு கிடைச்சால் மோடி பிரதமருங்கிறது அக்மாருக்கு.
ம். சார், அதுக்காக தான் வந்து தமிழக முதலமைச்சர் இந்த பயணத்தை ரத்து செஞ்சாருன்னு சொல்றாங்களா, அது உண்மையா?
இல்ல, அதாவது திமுக ஒரு தடுமாற்றத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது.
ம். ம். ம்.
ஏன்னா பிரசாந்த் கிஷோர் மோடியினுடைய பிரதிநிதியாக வந்து எங்க வேலூர் சிஎம்சி ஆஸ்பத்திரியில அழகிரி பையனை பார்க்க வந்திருக்கார்.
ம். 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 ம்.
பார்க்க வந்து
ம்.
சபரீசனும் பிரசாந்த் கிஷோர், ஏன்னா பழைய நண்பர்கள், சந்திச்சு இரண்டு மணி நேரம் ஆலோசனை.
ம். ம். சந்திச்சிருக்காங்க. ம்.
உங்களுக்கு மோடி மீண்டும் வந்தால் நீங்க ஆதரவு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கேபினட் கொடுக்கப்படும்,
ம். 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 ம்.
இணை கொடுக்கப்படும், துணை அமைச்சர் கொடுக்கப்படும்.
ம்.
நீங்க பிஜேபிக்கு ஆதரவு கொடுக்கலைன்னா பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் காங்கிரஸ் வராது, நானூறு சீட் பிஜேபி தான் வரும்.
ம். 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 ம்.
உங்களுக்கு கடுமையான அழுத்தம் கொடுக்கப்படும் பிரசாந்த் கிஷோர் கேட்கிறாரு.
ம். ம்.
ஏன்னா நானூறு சீட்டு வந்து அப்புறம் ஏன் திமுக வர்றீங்க?
ம்.
முன்னூறு வந்தாலே திமுக வர வேண்டியது இல்லையா? அப்போ நீங்க சொல்றது எல்லாமே பொய், உண்மைக்கு மாறானது.
ம். பொய்,
இருநூறுக்கு மேல தாண்டாதுன்னு RSS முடிவு பண்ணிட்டான்.
ம்.
அப்ப எங்க நானூறு இருநூறு வந்தாலே பெரிய விஷயம்.
ம். ம்.
RSS வேட்பாளரை மாற்றுவதற்கு ஒரு முயற்சி பண்றான்.
ம்.
நிதின் கட் நிதின் கட்கரிய பிஜேபி தோக்கடிக்கிறான்.
ம்.
அவர் தோக்கடிக்கிறக்கான அவ்வளவு சரி பண்ணானு ஐயோன்னு புலம்புறாரு.
ம்.
அடுத்து யோகி ஆதித்யநாத், அவரை பொறுத்த வரைக்கும் யூபியில இனிமேல் மோடி வந்துடவே கூடாதுன்னு அந்த ஆளு எதிராக இருக்கான்.
கரெக்டா
RSS பிஜேபிக்கு ஆரம்பிச்சிருச்சு எது சண்டை.
சண்டை. ம்.
நட்டா சொல்றாரு, RSS எங்களுக்கு வழிகாட்ட வேண்டியதில்லை, எங்களுக்கு அரசியல் தெரியுங்கிறார்.
ம்.
இது வரைக்கும் RSS பிஜேபி ரெண்டு சண்டை பிடிச்சதாக வரலாறே இல்லை. அப்போ மோடி RSS கட்டுப்பாட்டுல போக மறுக்கிறார்.
ம்.
மோடிய முதல்ல RSS தான் பிஜேபிக்கு வேலை செய்யும். இப்போ பிஜேபி RSS எதிர்த்து வேலை செய்யுது.
ம்.
இப்படியாவது அவன் மீண்டும் நாற்காலி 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 பைத்தியம் ஆயிட்டார். அடுத்து என்ன சொல்றாருன்னா, நான் ஆண்டவருடைய குழந்தை,
ஆமா, இறைவன் தூதன் சொல்றாரு.
என்னை வந்து ஆமா உங்களை எல்லாம் காப்பாத்துறதுக்கு மேல இருந்து அனுப்பிச்சாரு இப்படி சொல்றாரு.
ஒரு சமயம் அதுக்காக தான் வந்திருக்காரா தியானம் பண்ணதுக்கு? ஆண்டவருடைய குழந்தை.
ஆமா ஆமா, அதாவது வானிலிருந்து குதித்தவர்கள் திருப்பி எங்க போகணும்? வானத்துக்கே போகணும்.
ஆமா.
நீங்க இங்க வந்து தரையில் இருப்பவர்களுக்கு அவரு அவர்களுடைய கஷ்டம் நஷ்டம் சிரமங்கள் சிக்கல்கள் தெரியாது. இவர் ரெண்டாவது இவருக்கு ஒரு குடும்பம் எப்படி இயங்கும் என்கின்ற ஒரு அடிப்படை விஷயமே தெரியாத ஒரு பிரம்மச்சாரி.
ம்.
பொண்டாடி துரத்தி விட்டாரு, உள்ள விட்டு குழந்தை விட்டு. அப்போ ஒரு குடும்ப தலைவன் எவ்வளவு சிரமப்படுவான், ஒரு குடும்பம் எப்படி சிரமப்படும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை விஷயமே தெரியாத ஒருவர் இந்தியாவை ஆள்வதுதான் ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். மோடியை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஒரே குறி பதவி. இதற்காக முஸ்லீம்களிடம் இந்தியா கூட்டணி ஒட்டுமொத்த இந்தியாவுடைய சொத்துக்களை கொடுத்துருவாரு.
பகிர்ந்து அளிக்கப்படும் சொல்றாங்க. ஆமா,
கிரிக்கெட் டீம்ல எல்லா பாய் தாடியை வச்சுட்டு முழு பேர் அங்க சேர்ந்துருவான். இதெல்லாம் நடக்குமா?
ஏதேதோ சொல்லி பாக்குறாரு.
அப்போ ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டம்.
ம். புத்தி மட்டும். ம்.
பிஜேபி வந்தால்தான் உங்க நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள், இல்லைன்னா இது ஒரு இந்து நாடு ஒரு முஸ்லீம் நாடா மாறிடும்.
ம். ம்.
ராமர் கோயில் இடிக்கப்படும்.
இடிக்க புல்டோசர் வச்சு இடிக்க.
ஏயா இடிக்கிறது நீங்க தான் இடிப்பீங்க. எந்த கிறித்துவனும் எந்த முஸ்லீமும் எந்த பௌத்தனும் யாரும் எந்த கோயில் இடிச்சதே இல்லை.
ம். ம்.
கடவுள் இல்லை என்று சொல்லுகிற தந்தை பெரியார் கூட கோயில் இடிக்கல, இடிச்சாரா?
ம். எங்க இல்ல.
ஆனா கடவுளை நம்புகிறவன் தான் பாபர் மசூதி இடிச்சான், அவனாசி தேரை தீய வச்சான்.
ம்.
அவனாசி தேர் தீ வைக்கப்பட்டது காரணம் ஆர்எஸ்எஸ் பிஜேபி தான். இந்து முஸ்லீம் சண்டை வரட்டுன்னு தீய வச்சு கொளுத்தி விட்டான்.
ம்.
கோயில் உடைக்கப்படுவது, இரவில கோயில் கொளுத்தப்படுவதெல்லாம் ஆர்எஸ்எஸ் பிஜேபி தான்.
ம்.
ஏன் எல்லாம் கொளுத்திட்டு பாய் மேல பழிய போட்டுருவான்.
பழி போட்டுருவாங்க, ம்.
ஏன் ஆர்எஸ்எஸ் சகா பள்ளிவாசல் வழியா தான் போவான், சர்ச்சை வழியா தான் போவான்.
ம்.
அப்ப இவர்களுக்கு குளிர், அதாவது குளிர் காய்வது,
ம். மத கலவரத்தை தூண்டிவிட்டு குளிர் காய்வது.
ஆஹ் இதுதான். எத்தனை குளிர் காய்ஞ்சாலும் இந்திய மக்கள் இனி பிஜேபிக்கு ஆட்சியில் அமர்த்தவே மாட்டான். ஏன்னா மாநில கட்சிகள் கூட பயந்து போயிருக்கான்.
ம்.
மீண்டும் மோடி வந்தா மாநில கட்சிகள் கலைக்கப்படும்.
கலைக்கப்படும். இன்னொரு விஷயம், இப்ப வந்து நீங்க வந்து சொன்னீங்க, அதாவது வந்து இந்தியா கூட்டணி உருவாகிறதுக்கு காரணமே வந்து தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான். அந்த திமுக வந்து தடுமாற்றத்தில் இருக்கு அப்படின்னு சொன்ன அந்த இந்தியா கூட்டணி எப்படி வலுவா இருக்குமா இல்ல பலவீனமா ஆயிடுமா?
அதாவது ஜூன் நாலாம் தேதி இரவு தான் அது ஒரு முடிவு தெரியும். வலுவானால் வலுவாயிரும், பலவீனமானால் பலவீனமாயிரும். வலுவாகி ஆட்சி அமைப்பான் தெரிஞ்சா எல்லாரும் இந்தியா கூட்டணிக்கு போயிடுவாங்க. இந்தியா கூட்டணி இருநூறு சீட்டுக்கு வர முடியலன்னா அப்படியே பிஜேபி பக்கம் போயிடுவான். இதுதான். அதாவது ஜூன் நாலுக்கு முன்பு,
ஜூன் நான்குக்கு பின்பு
இருநூறு சீட்டு இந்தியா கூட்டணி ஜெயிச்சிருச்சுன்னா நூறு சீட்டு பிடிப்பது ஒரு பெரிய விஷயம். தானா வந்து ஒட்டிக்கொள்ளும். வைரமுத்த கவிதை மூர்த்தான். தன்னம்பிக்கை என்ற நார்களை கையில் வைத்திருக்க கை வைத்திருங்கள், உதிரி பூக்கள் தானாக வந்து ஒட்டி கொண்டு மாலையாகிவிடும். நாரை மட்டும் கையில வச்சிருக்கியா, தன்னம்பிக்கையோட வச்சிரு, பூவெல்லாம் வந்து ஆஹ் இதுதான் அரசியல்.
தானாக.
அப்போ இருநூறு சீட்டை இந்தியா கூட்டணி பிடிச்சிருச்சுன்னா எல்லா ஓடி வந்து இந்தியா கூட்டணி சேர்த்துக்குவான். ஏன்னா எல்லா கட்சியும் கலைச்சிருவாங்க மோடி வந்தா.
ஆமா,
மாநில கட்சியிலே இருக்காது. அதனால இந்திய மக்களுடைய பிரார்த்தனை என்னன்னா இந்தியா கூட்டணி வெற்றி பெறணும், இந்தியா கூட்டணி வெற்றி பெறணும்.
வெற்றி பெறணும்.
கண்டிப்பாக இந்திய இந்திய மக்கள் இந்தியா கூட்டணியை வெற்றி பெற வைப்பார்கள்.
நிச்சயமாக உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேற மெய்ப்பிக்க நாம ஜூன் நான்காம் தேதி வரை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.